வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு புது செடி ஒன்று வாங்கிட்டு வந்தேன், பாரிஜாதம். இது ரொம்ப நாள் ஆசை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணுன்னு. ஏன்னா நான் இது வரைக்கும் இதை பார்த்தது கிடையாது எப்படி இருக்குன்ட்டு. நான் இந்த பூ பார்க்கும்போது என்ன நினச்சிக்கிட்டேன், இந்த நந்தியாவட்டையிலேயே கொஞ்சம் ரோஸ் மாதிரி பெருசாக பூக்கும், அதுதான் பாரிஜாதம்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் இது வேறு வகை பூ போல் இருக்குது. இதுக்கு வந்து நல்ல மணம் இருக்கும் போல். அந்த நந்தியாவட்டை பூக்கு வந்து மணம் இருக்காது. ஸோ இது வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய மரமாகவும் வளருது. இடத்த பொறுத்து சில பேர் தொட்டி செடிகளையும் வளர்த்துருக்காங்க, நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். இன்றைக்கி அந்த செடி கிடச்சது, நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கூட சேர்த்து இன்னொரு செடி ஒன்று, சர்வ சுகந்தின்னு சொல்லிட்டு நம்ம பிரியாணி இலை போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே சமைக்கிறதுக்கு மணத்துக்கு வந்து உள்ள இந்த இதோட இலை மாதிரியே இருக்கும் அதோட பேட்டர்ன். அதுவும் தேடிட்டுருக்கேன், கிடைச்சா அதுவும் வாங்கணும். நான் தோட்டத்தில் சின்னதாக ஒரு குழி வெட்டிட்டு இங்கே தான் வந்து வைக்க போகிறேன். இதுக்கு வந்து பெரிய பராமரிப்பெல்லாம் நம்ம பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. இது குழி தோண்ட தோண்ட இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்டெல்லாம் உள்ளே டம்ப் பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டுன்னு. ஸோ இதுக்குள்ள என் கைக்கு எட்டுற வரைக்கும் எடுத்திருக்கேன் நான். பார்க்கலாம், இதுக்குள்ளே இனிமேல் கடவுள் புண்ணியத்தில் தான் இந்த செடியெல்லாம் வளரணும். அப்படியே ரேப்பர் பிரிச்சுட்டு நான் வச்சுட்டேன். இதை வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டு வளர்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் புதர் செடி மாதிரி வளர்க்கலாம் போல இருக்குது. உங்களுக்கு இடம் இருந்தது அப்படின்னாக்கா நம்ம வந்து ஹைட்டாக வளர்த்துக்கலாம் போல இருக்குது. நானும் இது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குறேன். உங்கள் வீட்லேயே இந்த செடி இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you very much.